Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Masala Poori தாங்க. பாருங்கள், நான் Masala Poori தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே போய் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்க்கெலாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. கெச்சப் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை ஒரு டீ கூட சாப்பிட்லாம் சிம்பிளாக. உங்களுக்கு எதனா Dish வேணும்னா, சைட் Dish வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நம்ம இப்போ மசாலா பூரிக்கான தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தாங்க அளவுகள் இருக்கணும். அப்போ தான் நல்லா வரும். இப்போது இதே கப்பில் ஒரு அளவுக்கு ஒரு கப்பு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா சூடாக இந்த பிளாஸ்டிக் கப்புனால இது சூடு தாங்காது. அதனால் முதல்ல ஒரு கப் அளந்து சுட வச்சிட்டாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த ரவையில் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருவாங்க. பார்க்கலாம், 10 நிமிஷம் பொறுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இப்போ இது மேலே ஒரு தட்டு வச்சு மூடிடுவாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. 10 நிமிஷம் ஆயிடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிச்சு பாருங்கள். இப்போது நம்ம இதில் ஒரு 300 கிராம் உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி அதை நல்லா துருவி இப்படி வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு கப்பு தான். இப்போ ஓமம் அரை டீஸ்பூன், அதை நுணுக்கி போடணும், அதனால தாங்க தண்ணியாக வச்சுருந்தேன், போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கசூரி மெத்திங்க. எல்லாத்தையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம 2 பிஞ்சு பெருங்காய பவுடரும் போட்டுக்கலாங்க.
கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழை அதுவும் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு கப் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ பிசைவோம், பார்க்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்ட மசாலாங்களை மிக்ஸ் பண்ணிப்போங்க. இது மசாலா பூரிங்க. இதை நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், சாய் கூட வச்சுக்கிட்டு. இதுக்கு சைட் டிஷ்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதில் நம்ம கோதுமை மாவும் கலந்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விடுவோங்க. மாவையும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம மொத்தம் டோட்டல் ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி துருவின உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தெளிச்சுப்போம் தேவையான அளவு. இப்போ நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எடுத்து பாருங்கள். சும்மா தண்ணி நம்ம ஒரு தடவை நான் தெளித்தேன், இப்போ திரும்பி ஒரு தடவை வீடியோவில் வரலங்க, ஒரு தடவை தெளித்தேன், அவ்வளோதாங்க. 2 முட்டி தண்ணி தான் தெளிச்சிருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்கு. இப்போ நம்ம இதை மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுடுவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மேலோட்டமாக எண்ணெய் தடவிக்கிறாங்க, அது ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த Poori நம்ம வெளியே எங்கன்னா போகிறோம், டூருக்கு, ட்ரெயினில் போகிறோம், லாங் ஜர்னிலாம் பண்ணிங்கன்னா அப்போ கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துன்னு போகலாங்க. இது கெடாது, கிறிஸ்பியாகவே இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். சும்மாவே பசங்களுக்கெல்லாம் அப்படியே கொடுத்துடலாம். ஒரு ஜாமு இல்லைன்னா இந்த மாங்காய் தொக்கு, இனிப்பு மாங்காய் தொக்கு அப்படி எதுனா வச்சு சாப்பிட்ருவாங்க. ஒரு தயிர் வச்சு கூட நம்ம சாப்பிட்றலாங்க. இங்கே நார்த் சைட்லாம் இது ரொம்ப ஃபேமஸ் மசாலா பூரின்னு, சரிங்களா? 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், அடுப்பத்தை வச்சிட்டேங்க, எண்ணெய் கடாய் வச்சிட்டேன். இப்போ நம்ம மாவு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாகிடுது. இப்போ நம்ம பூரிக்கு தேவையான உருண்டைகள் உருட்டிக்கலாங்க. கொஞ்சம் மாவு தொட்டுக்கலாம்.
சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். நான் மொத்தம் உருட்டிட்டு காட்டுறேங்க. இப்போ பார்க்கலாம். மொத்தம் 18 உருண்டைகள் வந்திருக்குங்க. நம்ம இதை கொஞ்சம் பெருசாக தான் வைப்போம். ஏன்னா கொஞ்சம் தடிமாக, பூரியை விட Poori வந்து கொஞ்சம் மெலிசாக சுடுவோம். இது கொஞ்சம் கனமாக வைக்கணுங்க. லைட்டாக மாவு தூவிப்போம். இது நீங்கள் உருட்டும் போது கொஞ்சம் மாவு தடவி தடவி தாங்க சுடணும். ஏன்னா உருளைக்கிழங்கு இருக்குது இல்லைங்களா, அதனால் பிசு பிசுப்பு தன்மை வரும். கொஞ்சம் பெருசாக போடுவோம். எண்ணெய் சூடாக எடுத்துங்க, போட்டுடுவோம். இதுக்கு வந்து எண்ணெய் நல்லா காயணுங்க, புகையிற அளவுக்கு. அப்போ தான் இது நல்லா வெந்து வரும் உங்களுக்கு Poori. சரிங்களா? பாருங்கள், சூப்பராக பொங்கிடுத்து. கொஞ்சம் பட்டாலும் இது, ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம உருளைக்கிழங்கு ரவை இருக்கிறதுனால. அதனால கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கணுங்க நம்ம. வெந்துடுத்து, உப்பி வந்துடுது இல்லைங்களா? இன்னும் ஒரு Poori போட்டுட்டு அப்புறம் நான் மொத்தமாக சுட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. எண்ணெயை நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு Poori விட்டுடுறேன். மாவு கொஞ்சம் இப்படி தூவிக்கோங்க. இப்படி தட்டினீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு கொட்டிடுங்க. அதுக்காக தான் நான் தட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம போட்டுருக்கோம்.
ஒரு 2 செகண்ட் நல்லா வேக விடுங்க. நல்லா உப்பிட்டுன்னு சொல்லிட்டு திருப்பி போட்டுறாதீங்க. ஏன்னா இதில் ரவை உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால டைம் எடுக்குங்க கொஞ்சம். இதெல்லாம் நம்ம பார்த்து செஞ்சுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி கோல்டன் கலர் வரணுங்க. இப்போ மீதியெல்லாம் நான் சுட்டுட்டு அப்புறம் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. எடுத்துடலாம். நம்ம செஞ்ச Masala Poori ரெடி. எடுத்து பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு சைட் Dish ஏ தேவையில்லைங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் போகிறப்ப லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக நல்லாயிருக்குங்க. இதுக்கு சைட் Dish ஏ தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் மாங்காய் தொக்கு, இனிப்பு மாங்காய் தொக்கு, லெமன் ஸ்வீட் லெமன் அந்த மாதிரி எதா இல்லைன்னா ஊறுகாய் இந்த மாதிரி தாங்க சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏதாவது சைட் Dish வச்சு தக்காளி சட்னி இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் இங்கெல்லாம் இந்த நார்த் சைடெல்லாம் இதை ஒரு தயிர், ஒரு லஸ்ஸி, இல்லைன்னா சிம்பிளாக சாய் கூட ஒரு டீ போட்டு அது கூட சுட சுட வச்சு சாப்பிட்ருவாங்கங்க. அந்த மாதிரி தான் எங்களுக்கு பழக்கம். சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.